பார்க்கவே பிரம்மாண்டமாக அழகாக பேர் இறைச்சலோட ஓடி வர அந்த ஆறை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலான்னு போல தோணுதில்ல? நிச்சயமாக தோணும். எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஆனால் இங்கே ஒரு டேஞ்சர் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் என்ன டேஞ்சர் இருக்க போது தண்ணியிலன்னு சொல்லிட்டு. இதுதாங்க நீர்ச்சுழல், அதாவது whirlpool. அதுவும் சாதாரண நீர்ச்சுழல் இல்லை, உலகத்திலே படு பயங்கரமான நீர்ச்சுழல். பார்க்கவே இவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய ஆறு எப்படி இவ்வளோ வேகமாக ஓடி நீர்ச்சுழல் உருவாக்குதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வழியாக பார்க்கலாம். இப்படி ஓடுற ஆறு தாங்க உலகத்திலே பிரம்மாண்டமான நயகரா நீர்வீழ்ச்சியை உருவாக்குது. இந்த நயகரா நீர்வீழ்ச்சியோட பிரம்மாண்டத்தை எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்கவே சலிக்காது. இந்த Niagara அருவி அமெரிக்கா கனடா நாட்டு எல்லையில் அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு நாட்டோட எல்லைக்காடு கூட அப்ராக்சிமேட்டாக இந்த இடத்துல தான் போகணும். ஏன்னா இந்த மெயின் ஃபால்ஸு பெரும்பகுதி கனடா நாட்டுக்கு சொந்தமானது. இந்த அருவி பார்த்தீங்கன்னா லேக் ஈரி, லேக் ஒன்டாரியோன்னு சொல்லிட்டு ரெண்டு கிரேட் லேக்ஸ் இருக்குது. கிரேட் லேக்ஸ்னால் வந்து மாபெரும் ஏரி. ஏரின்னா அதனோட நீளமே நூற்றுக்கணக்கான மைல்ஸ் இருக்கும். லேக் ஈரியிலேருந்து வர்ற தண்ணி அப்படியே ஓவர்ஃப்ளோ ஆகி இந்த அருவியில் விழுந்து போய் லேக் ஒன்டாரியோவில் கலக்குது. அங்கே தான் இந்த நயகரா நீர்வீழ்ச்சி ஃபார்ம் ஆகுது. இந்த அருவியில் பார்த்தீங்கன்னா ஒரு செகண்டுக்கு 25 லட்சம் லிட்டர் தண்ணி விழுதுன்னு சொல்கிறாங்க. கேலனில் பார்த்தீங்கன்னா 6,75,000 கேலன் தண்ணி விழுதுன்னு சொல்கிறாங்க பெர் செகண்டுக்கு. அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ தண்ணி விழுன்னு சொல்லிட்டு. இப்படி விழுந்து வர்ற அருவி தான் இவ்வளோ வேகமாக இந்த ஆற்றுல வந்து இந்த whirlpool ஃபார்ம் பண்ணுது, இந்த நீர்ச்சுழல். இங்கே பார்த்தீங்கன்னா நான் நின்றுக்கிட்டு இருக்கிறது அமெரிக்கா நாட்டு எல்லை, அந்த பக்கம் இருக்கிறது கனடா நாட்டு எல்லை. இதுக்கு நடுவில் தான் பார்டரே போகுது. இந்த இடத்த ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக ஸ்டேட் பார்க்காக கன்வெர்ட் பண்ணி வச்சுருக்காங்க அமெரிக்கா சைடில். அந்த பக்கம் கனடா சைடில் பார்த்தீங்கன்னா whirlpool ஏரோ கார்னு சொல்லிட்டு ஒரு கேபிள் கார் செட்டப் வச்சுருக்காங்க. காசு கொடுத்து நீங்கள் மேலே போய் வேர்ல்பூலை மேலேருந்து கீழே டைரெக்டாக பார்க்கலாம்.
இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருந்திருக்கும், இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் குட் பை.